Hi friends, welcome to Mahema garden. பூக்கள்லாம் பாருங்கள், எப்படி பூத்துருக்காங்க பாருங்கள். ஒரே செடியிலேயே 7 பூ இருக்குது பாருங்கள். 6 காலையில் ஒரு பூ பாப்பா பறித்து வச்சுட்டா. இதில் இன்னும் 6 பூ இருக்காங்க. இந்த உரம் கொடுத்தலைங்க, அந்த உரம் கொடுத்தது தான் பாருங்கள் எவ்வளோ பூ பூத்துருக்கு. அதுவும் பூக்களும் கருகவும் இல்லைங்க. மொக்கு பாருங்கள், கருகலை. முதல்ல எனக்கு கருகி கருகி வந்துடும் மொக்கெல்லாம், இப்போல்லாம் கருகவே இல்லை, நல்லா பூத்துருக்குறாங்க. அழகாக இருக்குது. டெய்லியும் பாப்பாவுக்கு தான் நான் தலைக்கு வச்சு விடுவேன். இப்போ டெய்லியும் ஒன்று ஸ்கூலுக்கு வச்சுட்டு போகிறா. நான் ஒரு உரம் வீடியோ போட்டிருந்தேன் பாருங்கள், அந்த உரம் தான் நான் கொடுத்தேன். இது நல்லா பூத்துருக்கு. நீங்களும் அதே மாதிரியே செய்யுங்க. நிறைய அந்த மாதிரி உரம் கொடுத்தா நிறையா பூக்கள் பூக்கும். அதே மாதிரி பாருங்கள், இந்த செடி தக்காளி செடி, இது தப்பு செடியாக தான் வந்தது. இதுக்கும் கொடுத்தேன் பாருங்கள், இதுவும் காய் பிடிச்சிருக்கு பாருங்கள். தக்காளி காய் பூவெல்லாம் நிறைய வச்சுருக்கு பாருங்கள். இது வந்து தானாக வந்து முளைச்சது தான் தக்காளி. காயும் ஒரு 3 காய் இப்போ விட்டுருக்குது. மறுபடியும் எல்லாம் விடும். திருநீற்று பச்சிலை, இது செம வாசனையாக இருக்குங்க பாருங்க. இதே மாதிரி 3 தொட்டியில் போட்டிருக்கிறோம் பாருங்க. குழந்தைங்களுக்கு இது போட்டு தேய்க்கலாம். இந்த ரோஜா பூவு, பச்சை பயிறு, கடலப்பருப்பு இதில் அரைக்கும் போது இதையும் போட்டு கொஞ்சம் காய வச்சு அரைச்சி தேய்ங்க. சூப்பராக இருக்குங்க. நல்லா வாசமாக இருக்கும் குழந்தைங்க மேலே. பாருங்கள், நம்ம எல்லோ கலர் செம்பருத்தி சூப்பராக வெடிச்சிருக்குதுங்க பாருங்கள். இதுலேயும் இன்னும் மொக்கெல்லாம் நிறையா வச்சுருக்காங்க. இந்த மாதிரி பழுத்து தலையெல்லாம் இருந்ததுன்னா பிச்சு விட்ருங்க செடி. அப்போ தான் அந்த மற்ற இந்த சத்துக்கள் எல்லாம் இந்த இலைக்கு போயிடும். அதனால் நம்ம பிச்சு விட்டுறலாம். பச்சை மிளகா தாங்க எங்கள் செடியில் பாருங்கள், எவ்வளோ காய்ச்சி காய்ச்சி தொங்குது பாருங்கள். எல்லாமே வரமிளகா ஆயிடுச்சு. பாப்பா நேற்று கூட பறிச்சா, பறித்து எல்லாம் காய வச்சுருக்கா. மறுபடியும் இருக்கிற பச்சை மிளகாய் எல்லாம் பழுத்துருச்சுங்க. நிறையா பச்சை மிளகாவாக இருக்குது பாருங்கள், எல்லாம் பழுத்துருச்சு. மாதுளை எல்லாம் இப்போ தான் பூ வச்சிட்ருக்காங்க பாருங்கள். பூ காய் 2 காய் பறிச்சிட்டோம். இப்போ எல்லாம் பூ வச்சிருக்கு சீசனுங்க. இந்த செடியிலையும் எல்லாம் இப்போ பாருங்கள் எல்லாம் காய் வச்சுருக்காங்க. இதுக்கும் இந்த உரம் கொடுத்து தாங்க. இப்போ பாருங்கள், கொய்யாக்காய் எல்லாம் பூக்கள் வச்சிட்ருக்கு. எல்லாம் பிஞ்சு வச்சிருச்சு. கொய்யாக்காயெல்லாம் பிஞ்சு வச்சிட்ருக்காங்க பாருங்கள். இங்கே பாருங்கள், ஒரே கிளையில் எவ்வளோ பூக்கள் பாருங்கள் கொய்யாக்காயில். இது அப்படியே எல்லாம் வருங்க. கொய்யாக்காய் சூப்பராக வரும். டேஸ்ட்டு செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. அத்திக்காயும் நிறையா வந்துட்டாங்க பாருங்கள், சூப்பராக வந்திருக்காங்க 2 கிளையிலையும். கொழிஞ்சிக்காவும் நிறையா இப்போ காய்ச்சி தொங்கிட்டு இருக்குங்க பாருங்கள். மறுபடியும் இந்த பச்சை மிளகாலாம் நிறைய வந்துட்டுருக்குது பாருங்கள். மறுபடியும் காய் வருது இங்கே பாருங்கள் கொழிஞ்சிக்காய்.
இப்போ தான் வந்துட்டுருக்காங்க பாருங்கள். இதெல்லாம் முடிஞ்சு மறுபடியும் இது இப்போ காய் வச்சுருக்கு பாருங்கள். இது பழுத்துருச்சு பாருங்கள். இது நம்ம ஒரு சாதமே கிளறலாம், பறிச்சிடலாம் பாருங்கள். இது சாதம் கிளறலாம், சூப்பராக இருக்கும். லைட்டாக பழுத்துருச்சு பாருங்கள். ஸ்டார் ஃப்ரூட்டில் காய் பாருங்கள், எவ்வளோ காய், எவ்வளோ பூ பூத்துச்சுங்க. ஆனால் இந்த காய்ங்க மட்டும்தான் கொஞ்சம் நின்றுச்சு. மற்ற காய் எல்லாமே வந்து கீழே கீழே எல்லாம் விழுந்துருச்சுங்க. காற்றடிச்சு ஆடிப்பட்டத்துக்கெல்லாம் காற்றடிச்சு கீழே விழுந்துட்டாங்க. அதனால் இந்த காய் மட்டும்தான் தப்பிச்சுது பாருங்கள். காய் இருக்குது, இங்கேயும் பாருங்கள் காய் இருக்குது. இன்றைக்கி நம்ம மாடி தோட்டத்தில் ஒரு சில செடிகளையும் பூக்களையும் பார்த்தோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.